Nagapattinam பாப்பா கோவிலில் இயங்கி வரும் சர் ஐசக் நியூட்டன் கல்வி நிறுவனங்களின் 2024ஆம் ஆண்டிற்கான ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் அனைத்து கல்லூரிகளுக்கும் இடையே நடைபெற்றது. இப்போட்டி ஒரு வார காலம் நடைபெற்றது. இப்போட்டியில் பொறியியல் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் பாராமெடிக்கல் கல்லூரிகளின் மாணவ மாணவிகள் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். இறுதி நாள் அன்று கல்வி நிறுவனங்களின் சார்பாக புத்தூரிலிருந்து கல்லூரி வரை ஒலிம்பிக் சுடர் ஒளி ஓட்டம் 300 மாணவர்கள் கலந்து கொண்டு தீப ஒளி ஏற்றி கல்லூரியை வந்தடைந்தனர். அன்றே இறுதிப் போட்டிகள் நடைபெற்று முடிவுகளை அறிவிக்கப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. இப்பரிசுகளை சர் ஐசக் நியூட்டன் கல்வி நிறுவனத்தின் தாளாளர் முனைவர் ஆனந்த் அவர்கள் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இதில் கல்வி நிறுவன இயக்குனர் திரு சங்கர் மற்றும் கல்லூரி முதல்வர்கள், நிர்வாக அலுவலர்கள், பேராசிரியர்கள் மற்றும் அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் விருதை கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பெற்றது. இந்நிகழ்ச்சியை அனைத்து கல்லூரி உடற்கல்வி இயக்குநர்கள் சிறப்பாக நடத்தினார்கள்.
Volleyball runner, Sir Isaac Newton College of Engineering, Srihari. Next cricket runner, engineering, US Arun, Haraj, Madan, Priyadarshan, Anand, Sudan, Akash Raj, Gokul Krishnan. Dilip Muralidhar, Siva Ilavarasan, Gauthaman, Sudha, Desikan, Sanjeev. 4 points. Pooja, Pradeepa, Janani, Kalai Sundari. Throwball runner. Cricket runner up Jensen from Polytechnic College. Cricket winner up paramedical staff members.